மாநிலங்களவையின் நாடாளுமன்ற உறுப்பினராக அம்மா கவிஞர் சல்மாவை அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அனுப்புகிறார் அப்படின்னு சொன்னா இது தொடர்ச்சி, இது நூறாண்டு கால தொடர்ச்சி. ஏன் எப்ப பார்த்தாலும் பெண்களுக்கு இந்த இயக்கம் தான் செஞ்சிட்ட மாதிரி பேசுறீங்களே, வேற யாருமே செய்யலையான்னு கேட்டா, வேறு யாரும் நம்மை பற்றி யோசிப்பதற்கு முன்னால் நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். எங்களை பெத்த அப்பா அம்மா எங்களுக்கு எதெல்லாம் வேணும்னு யோசிச்சாங்கன்னா, கல்யாணம் பண்ணியா, புள்ள குட்டி பெத்தியா, புள்ளைய வளர்த்தியா, பாத்திரம் கழுவ தெரியுமா, துணி துவைக்க தெரியுமா, இதானமா கேட்பீங்க, தலையாட்டி கேட்குறீங்க. நீங்க கத்துக்கிட்டது மட்டும் இல்ல, உங்க புள்ள இருக்கும் பாருங்க, அது நிலைமை இன்னும் பரிதாபம். பிஎஸ்சி படிச்சிருக்கோம், எம்எஸ்சி படிச்சிருக்கோம், என்ன படிச்சேன்னு கேட்க மாட்டோம், வீட்டு வேலையெல்லாம் நல்லா செய்ய தெரியுமான்னு கேட்போம். சொந்த அப்பா அம்மாவும் அக்கம் பக்கமும் வீட்டு வேலை பார்க்க தெரியுமா, கல்யாணம் பண்ணியான்னு கேட்டப்ப ஒரு இயக்கம் தான் எங்களை பார்த்து கேட்டுச்சு, என்னம்மா படிச்சிருக்கீங்க, என்னம்மா வேலைக்கு போறீங்க கேட்ட இயக்கம் திராவிடர் இயக்கம். அதற்கான அடித்தளத்தை எப்படி செய்தார்கள், என்னதாங்க பண்ணாங்க அப்படின்னா, ரெண்டாவது செய்தி, இங்க இருக்க நீங்க நிறைய பேரு அம்மா, அக்கா, தங்கச்சி, என்னோட வயதுல இருக்கவங்க யாரா வேணா இருக்கலாம். பள்ளிக்கூடத்துல போயிட்டு எனக்கு முன்னாடி தலைமுறைக்கும் எங்களுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கும். எனக்கு முன்னாடி தலைமுறையில இருக்க நீங்க பாதி பேரு சூப்பரா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களா இருந்திருப்பீங்க. ரெட்டை ஜடையை போட்டுட்டு எப்படா பள்ளிக்கூடத்துக்கு போவோன்னு போயிருப்பீங்க, அப்படிதானம்மா? அதுக்கு பிறகு போயிருக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டா அப்ப வந்து ஃபெயில் பண்ற சிஸ்டம் இருந்துச்சு. அப்படி ஃபெயில் பண்ண உடனே திரும்ப படிக்கிறதுக்கு உங்களுக்கு பயம் இல்லை. ஐயோ நம்மளோட சின்ன பிள்ளை கூட போய் உட்காந்து படிச்சோம்னா பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆயிடுமே, இதுங்க கூட எப்படி படிக்கிறது, நண்டு சிண்டெல்லாம் நம்ம கூட வந்து படிக்குதே அப்படின்ற பிரஸ்டீஜ் இஷ்யூல கோவத்துல ஆதங்கத்துல போயிருக்க மாட்டீங்க. ஒரு தலைவர் இந்த சமூகத்தை பார்க்கிறார், என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பத்தாவதுல ஒருத்தர் ஃபெயில் ஆகுறாரு, ஒரு குழந்தை, அது குழந்தை தான், பதினஞ்சு வயசுல, அஞ்சு பாடம், தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், இதுல ஏதாவது ஒரு பாடத்துல அந்த குழந்தை ஃபெயில் ஆயிட்டா என்ன அர்த்தம்? என்னென்ன அர்த்தம்? இந்த ஒரு பாடம் அந்த பிள்ளைக்கு வரலன்னு தானே அர்த்தம், அஞ்சு வரலன்னு அர்த்தமா? இல்ல இல்ல, இந்த சமூகத்தில் படித்தவர்கள் மேதாவிகள் எல்லாம் அந்த குழந்தைக்கு படிக்க வரலன்னு சொல்லி திரும்ப ஒரு வருஷம் படினாங்க. அப்படி திரும்ப ஒரு வருஷம் படிக்க போனா தாழ்வு மனப்பான்மை அதிகமாகி பாதி பேர் ஸ்கூலை விட்டு ஓடுற நிலைமை ஏற்பட்டுச்சு. இப்போ ஒரு தலைவர் தான் யோசிக்கிறாரு, அந்த குழந்தைக்கு ஒரு பாடம் வரலன்னா ஏன் ஏன் ஒரு வருஷம் படிக்கணும், அதுக்கு பயந்து அது ஓடணும், அடுத்த ஜூன் மாதத்திலேயே இம்ப்ரூவ்மெண்ட் எக்ஸாம் வச்சு ஒரு பாடத்தை எழுத சொல்லி பத்தாவது படிக்கவை சொன்ன தலைவர், செய்து காட்டிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். மூணாவது செய்தி சொல்றேன், இப்படி படிக்க வச்சு படிக்க வச்சு என்ன பண்ணீங்க?
இப்படி எல்லாரும் என் ஸ்கூலுக்கு வா, படிக்காம ஒரு புள்ள இருக்கக்கூடாதுன்னு வர வச்சு என்ன சாதித்தீர்கள் தமிழ்நாட்டில் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. என்ன தெரியுமா சாதிச்சோம்? நீ படிக்க கூடாதுன்றதற்கு எல்லா தடையையும் ஏற்படுத்தினால் அதற்கு பெயர் ஆரியம். எப்படியாவது படிச்சு மேல வாடா, தடை எல்லாத்தையும் நான் அடிச்சு நொறுக்கிறேன்னு சொன்னா அதற்கு பெயர் திராவிடம். அதை தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி செய்ததால் தான் இன்றைக்கு காலையில் வந்த செய்தி, நிறைய பேர் கேட்கிறப்ப எங்களுக்கே தோணும், என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சீங்கன்றாங்களே, ஒன்னா ரெண்டா? இன்னைக்கு காலையில தமிழ்நாட்டிலிருந்து யூபிஎஸ்சி எக்ஸாம், கலெக்டர் உத்தியோகத்துக்கா போற போறேன்னு நம்மளை பார்த்து கேட்டாங்கல்ல, ஆமா என் பிள்ளைங்க கலெக்டர் உத்தியோகத்துக்கு தான் போக முடியுதுன்னு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஏழ்நூறு பேர் தேர்ச்சி என்றால் அதற்கு பாதிக்கு பாதி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நான் முதல்வன் திட்டத்தில் படித்த பிள்ளைகள். என்ன அவசியம்? ஒரு மாநிலத்தில் நீங்க எல்லாம் படிங்கன்னு சொன்னது மட்டுமல்லாம எல்லா துறைக்கும் போங்கன்னு சொல்லக்கூடியது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த புரட்சி நடந்திருக்கிறது. நாலாவது செய்தி, படிச்சுட்டோம், அதுக்கடுத்து என்ன, வேலைக்கு போகணும்ல, அதுக்கு என்னங்க செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா, சில இளைஞர்களுக்கு இன்னைக்கு காலையில எழுந்த உடனே கண்ணை திறந்த உடனே கலைஞரையும் இந்த ஆட்சியையும் ஏதாவது குறை சொல்லி போட்டுட்டா அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கிற மாதிரி சில குரூப்ஸ் இருப்பாங்க. அவங்களுடைய பிழைப்பே அதான் வச்சுக்கோங்களேன், பிழைப்புக்கு சங்கியாக மாறிய கூட்டம், வேற ஆப்ஷன் இல்லை அவங்களுக்கு. காலையில ராத்திரி ஒரு போஸ்ட் போடுவாங்க. அப்படி போஸ்ட் போடுறப்ப ஆக கடைசியில் நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் வரை அவர்கள் உங்கள் நண்பர்களாக இருந்தால் நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி, இணையத்தில் தமிழை இவ்வளவு வேகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தமும் அரசு பள்ளிக்கூடங்களில் கணினி துறையை கொண்டு வந்து சேர்த்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் தான். என்ன வேகமா பதிவு போடுறோம். தமிழ் எப்படி கணினி மொழியாக வந்தது, தமிழை இன்றைக்கு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க இணையத்துல உட்கார்ந்துனா அதற்கு அடித்தளம் எங்கே தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எங்களுக்கெல்லாம் நினைச்சு பார்த்தாலே வியப்பா இருக்கு. நாங்கெல்லாம் பிறந்து மூணு வருஷம் நாலு வருஷம் தான் ஆயிருக்கோம். அந்த காலகட்டத்தில் என்னை போன்ற பல பேர் பிறக்காத காலகட்டத்திலேயே தலைவர் கலைஞர் என்ன பண்ணாருன்னா தமிழ் நெட் நைன்டி நைன் மாநாடு நடத்தியிருக்காருங்க. தமிழ் நெட் இன்னைக்கு தானே வைஃபை அது இதுன்னு நமக்கு வளர்ந்த பிறகு தெரிகிறது. அன்னைக்கு எதுக்கு நடத்தணும்? ஏறக்குறைய ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எதுக்கு நடத்தணும்? இதெல்லாம் எதுக்குமா எங்க கிட்ட அம்பத்தூர்ல வந்து பாடியில சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இங்க இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, யாராவது ஒருத்தர் உங்க பிள்ளை உருப்படாம போகணும்னு நினைப்பீங்களா? எல்லா கூட்டத்துலையும் நான் கேட்பேன், அஞ்சாயிரம் பந்தயம் கட்டி கேட்பேன். உங்ககிட்ட மட்டும் தான் பந்தயம் கட்டல.
பந்தயம் கட்டாமையே கேட்கிறேன், யாராவது ஒருத்தர் இங்க இருக்க அண்ணனோ எங்க அக்காவோ அம்மாவோ யாராவது நம்மள உருப்படாம போட்டோமான்னு யாராவது ஒருத்தர் இருக்கீங்களா? யாரும் இல்லை. இப்போ உங்க புள்ளெல்லாம் உருப்படாம போகணும், போகாம இருக்கணும்னா இந்த இயக்கம் ஒரு பக்கம் கல்வியிலும் மற்றொரு பக்கம் வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பத்தை பற்றி அது வளர்வதற்கு முப்பது வருடத்திற்கு முன்பே கனவு கண்டு செயல்படுத்திய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பெருசா அவர் படிக்கல, ஆனால் அவருக்கு எப்படி அந்த சிந்தனை வந்திருக்கும்? அது மட்டுமல்ல தோழர்களே, தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இதுக்கும் வேலை வாய்ப்புக்கும் என்னம்மா சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு நல்லா கேட்டுக்கங்க, ஏதாவது ஒரு ஓரத்துல பிஜேபி அன்பர்கள்லாம் நின்னீங்கன்னா கேட்டுக்கணும். இந்தியாவை வளர்த்து விட்டோம், மேக் இன் இந்தியா அப்படின்லாம் இந்தியாவின் பிரதமர் மோடி மார்த்தட்டி கொண்டார். ஆனால் அவர்கள் ஒன்றும் சாதிக்கவில்லை. உண்மையாகவே தொழிற்துறையில் உற்பத்தி துறையில் சாதித்திருக்கக்கூடிய முதல் மாநிலம் திராவிடம் ஆண்ட தமிழ்நாடு தான். சொல்வது யார்? நாங்களா? திமுக காரவங்களா? கிடையாது. ஒன்றிய அமைச்சகம் பட்டியல் வெளியிடுகிறது, உற்பத்தி துறையில் இந்தியாவில் முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். எப்படி எப்படி இன்வெஸ்டர்ஸ்லாம் வராங்க அப்படின்னு கேட்டா, இப்படியெல்லாம் நடக்கும் என்பதை முன்பே யூகித்து முன்பே சிந்தித்து தமிழ்நாட்டில் சிப்காட் போன்ற தொழில் நிறுவனங்களை தோற்றுவித்த தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இதை யாராவது மாற்ற முடியுமா? இந்த வரலாற்றை மாற்ற முடியுமா? இப்படி கல்வி வேலைவாய்ப்பு என்று செய்தவர்கள் இரண்டு செய்திகளோடு நிறைவு செய்கிறேன். எல்லாம் சொல்றீங்க, தலைப்பு மிக சிறப்பாக தமிழும் தமிழரும் அவர் உயிர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இதன் மூலமாக தமிழுக்கோ அல்லது தமிழ் மூலமாக இதுக்கோ என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செய்தியாளர்கள் கலைஞரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார்கள். டெல்லி அரசாங்கத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தும் நீங்கள் ஏன் செல்லாமல் இருக்கிறீர்கள்? அதற்கு கலைஞர் சொன்ன பதில், என்னுடைய சிந்தனையும் செயலும் தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்றுதான் எப்போதும் இருக்கிறது, அதனால் நான் அங்கு செல்லவில்லை. சொல்ல மட்டும்தான் பண்ணாரா? வெறும் சொல்லோடு நின்று விட்டாரா? கிடையாது. இன்றைக்கு ஆரியர்கள், ஆர் எஸ் எஸ் காரர்கள், பிஜேபி, சங்க பரிவார் நேரா எங்க வராங்கன்னா திருவள்ளுவர் கிட்ட வந்து அவர்களுக்கென்று சொல்லுவதற்கு தலைவர்கள் இல்லை, வரலாறு இல்லை, அதனால திருவள்ளுவர் தான் கை வைக்கிறாங்க. அப்படி நீ கை வைப்பென்பதையும் யூகித்து அதையும் சமயோஜிதமாக அன்றே கணித்து, உங்கால் இல்லப்பா திருவள்ளுவர், அவர் அக்மார்க் திராவிட தலைவர் தான் திருவள்ளுவர் என்பதை பறைசாற்றக்கூடிய வகையில் நூத்தி முப்பத்தி மூன்று அடியில் திருவள்ளுவருக்கு சிலை கண்ட தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இது இன்னைக்கு வரைக்கும் என்ன குறியீடா இருக்குன்னா, நேற்றைக்கு முதல் நாள் R S S Aryan Ravi பேசுகிறார். ஆளுநர் ரவி இல்ல, அவரு ஆர் எஸ் எஸ் காரர். அவர் பேசுறாரு, திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? புதிய கல்விக் கொள்கை வேணும்னு சொன்னாராம். விட்டா அடுத்த தேர்தல் பிரச்சாரம் என்ன பண்ணுவாங்கன்னா, திருவள்ளுவரே எழுதி வச்சிருக்காரு, மோடி தான் பிரதமரா வரணும்னு தான் அவரே விருப்பப்பட்டாருங்க என்று வாய் கூசாமல் பொய் சொல்லுவதுதான் பிஜேபியில் இருப்பதற்கு முதல் தகுதி. அப்படி இருக்கிறப்ப பேருந்துகளில் குரல், பார்க்கின்ற இடமெல்லாம் குரல், அதை கலைஞர் ஏற்படுத்தி தமிழ் சமூகத்திற்கு மட்டுமல்ல தோழர்களே, இந்தியாவுக்கு என்ன தெரியுமா செய்தி சொல்றாரு? பிறப்புக்கு ஒரு நீதி என்று சொல்லக்கூடிய ஆரிய சனாதனத்திற்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லக்கூடிய வள்ளுவத்துக்கும் தொடர்பு கிடையாது. எங்கள் திராவிட இன தலைவர் தான் திருவள்ளுவராக இருக்க முடியும் என்ற செய்தியை கலைஞர் பறைசாற்றி இருக்கிறார். அருமை தோழர்களே, எதுக்குங்க திரும்ப திரும்ப நம்ம இதெல்லாம் போய் பேசணும்? வீதி வீதியா இளைஞர்கள்ட்ட ஏன் போய் பேசணும்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆக சிறந்த முதலமைச்சருடைய தலைமையில் நம்மெல்லாம் இருக்கிறனால நமக்கு வழி தெரியல, பிரச்சனை பெருசா தெரியாம இருக்கு. ஆனால் மதவாதம் இந்தியா முழுவதையும் சூழ்ந்து விட்டு அடுத்த டார்கெட்டாக இப்ப ப்ராஜெக்ட் முருகனை கையில் எடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள வர்றப்ப எந்த ஷா வந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கிறது. எந்த தைரியத்துல சொல்றோம்? அத்தனையும் முதலமைச்சர் செய்திருக்கிறார், செய்து வென்று காட்டி இருக்கிறார். திமுகவை ஒழிப்போம் ஒழிப்போம் வீழ்த்துவோம்னு சொல்றாங்கல்ல, அப்படி சொல்லுகின்ற போது நீங்கள் போய் பிரச்சாரம் செய்யுங்கள். திமுகவை வீழ்த்துவேன் என்பது, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை வீழ்த்துவேன் என்பது தனிப்பட்ட திமுகவை அல்ல, தனிப்பட்ட முதல்வரை அல்ல, அவர் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகையை வீழ்த்துவோம் என்ற அர்த்தம், அவர் கொண்டு வந்த புதுமை பெண் திட்டத்தை வீழ்த்த இருக்கிறார்கள் என்ற அர்த்தம், அவர் கொண்டு வந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை வீழ்த்த இருக்கிறார்கள் என்ற அர்த்தம், அவர் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தை வீழ்த்த இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அனைத்திற்கும் மேலாக மதவாதத்தை நெருங்க விடாமல் திராவிட பெருஞ்சுவராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை முட்டி மோதி ஆர் எஸ் எஸ், சங்க பரிவார், பிஜேபி எத்தனை கூட்டணியில வந்தாலும் சரி, புதுசா வந்தவங்களை சேர்த்துக்கிட்டு வந்தாலும் சரி, திரையில் ஸ்டண்ட் மாஸ்டரை வச்சு சண்டை போட்ட இயக்கம் இது அல்ல. நேரடியாக களத்தில் நின்று ஆரியத்தை வீழ்த்திய இந்த இயக்கத்தை யாராலும் ஒழிக்க முடியாது என்பதுதான் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் செய்தியாக இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.